வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு மாவடி பப்பை பற்றி தான். இது ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒரு முறை செஞ்சு பார்ப்போம். இந்த மாம்பழ சீசன், மாங்காய் சீசன் இருக்கும் போதே இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதல்ல ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க. அது வந்து செம்மாம்பழமாக இருக்கணும், ரொம்ப காயாக இருக்கக்கூடாது. அதை கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்து ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு பைத்தம்பருப்பு இரண்டும் சேர்த்து நல்லா ஒன்றா கழுவி குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது நல்லா குழைய நல்லா இருக்கணும். அந்த மாதிரி பருப்பு அதை ஒரு வாணலி எடுத்து அந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பு தக்காளி ரெண்டும் சேர்த்து ஒரு 15 பல் பூண்டு உரிச்சது அதையும் போட்டுட்டு ஒரு 5 பச்சை மிளகாய், காரம் இதுக்கு இது மட்டும்தான், அதனால் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 7-8 கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ண மாங்காய் துண்டு. இந்த மாங்காய் பாருங்கள், ஒரு செம்மண், அதாவது பழுத்த மாதிரியும் இல்லை பழுக்காமலும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? அது அந்த மாதிரி மாம்பழம் தான் எடுக்கணும் நீங்கள். ஏன்னா காயாக போட்டிங்கன்னா ரொம்ப புளிக்கும். அதனால் இந்த மாதிரி மாம்பழம் எடுத்து போடுங்க, கட் பண்ணி பெரிய பெரிய பீஸாக. அதுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இது நடுவில் நடுவில் திறந்து கிளறி விடுங்க. ஏன்னா இது பருப்பில் வேகுது, அதனால் அடி பிடிச்சிட போகுது. அது வெந்த பிறகு அதுக்கு ஒரு தாளிப்பு, ஒரு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு 4 வரமிளகாய், ஒரு 10-15 பூண்டு பல் தட்டி போட்டது, ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதையும் போட்டு அது நல்லா வெடித்த பிறகு அந்த குழஞ்ச அந்த மாங்காய் அந்த பப்பு கூட சேர்த்துருங்க. இது சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூண்டோட வாசனை அந்த மாங்காய் பப்போட சேரும் பொழுது அதில் ஒரு அதாவது லேசாக ஒரு புளிப்பு, ஒரு தித்திப்பு, காரம் எல்லாமே கலந்து கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். சுட சாதம் போட்டு சுட சுட பப்பை விட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிடுங்க. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த சீசன் இருக்கும்போதே, மாம்பழ சீசன் இருக்கும்போதே இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இது ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க, ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக நம்மளும் செஞ்சு பார்ப்போம், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுப்போம். சரிங்களா? இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.